கரூர் பிரச்சாரத்தின் போது உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் நேரில் வரவழைத்து அவர்களை போய் சந்திச்சிருக்காரு விஜய். இதை தொடர்ந்து விஜய் மீது கடுமையான விமர்சனங்களையும் ட்ரோல்களையும் பார்க்க முடியுது சமூக வலைதளத்துல.
ஏன் அவர் போய் நேர்ல சந்திக்கல, அவரு நேர்ல அதான் அவங்கள எதுக்கு கூட்டு வந்து இவங்களை சந்திக்க வைக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. பலரும் வந்து இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, இது முழுக்க முழுக்க சரியானது தான். அவர் வந்து அந்த மக்கள் கூட நேரம் செலவழிக்கணும், அவங்க வந்து ஃப்ரீயாக பேசணும், அவங்க பாதுகாப்பாக வந்து இருக்கணும். அப்படின்ற போது இந்த நிகழ்வு வந்து இங்கே நடக்கிறது தான் சரி. இது எங்கே நடந்தாலும் இவ்வளோ பாதுகாப்பாகவும் இவ்வளோ நிம்மதியாகவும் இவ்வளோ நேரம் செலவு பண்ணியும் இந்த சந்திப்பை வந்து நடத்திருக்க முடியாது. ஸோ அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை சந்திக்கிறாரு. அவர் எங்கே சந்திக்கணுன்றது அவருடைய தனிப்பட்ட விஷயம். இதை வந்து அந்த மக்களும் எதிர்க்கல. இன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு அவர் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ ஒரு தாய் மாமாவனாகவோ இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தோட ஒரு உறவா வந்து விஜய் அவரை சந்திக்கிறார். இப்போ வந்து விஜய் அவங்க போய் சந்திக்கிறாரா இங்க வந்து சந்திக்கிறாருன்றது விஷயம் இல்லை. மக்களுக்கு பாதுகாப்பா பாதுகாப்பா இந்த இந்த சந்திப்பு நடக்குதான்றது தான் முக்கியம்.
பாக்குறாங்களா, என்ன பேசுறாங்க?
இல்லை அவர் போய் அங்க சந்தித்தாலும் இறந்தவங்க திரும்பி வர்றது போறது கிடையாது. புரியுதுங்களா? ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, ஓகேங்களா? அவங்கள்ட்ட போயிட்டு பேசி அவங்கள வந்து நம்ம வந்து அரவணைத்து நம்ம நாங்கள் இருக்கோம் உங்களுக்குன்னு ஆறுதல் சொல்லி, என்றைக்குமே நான் சாவர வரையும் உங்களுக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றது தான் முக்கியம். அந்த ஆறுதலை இங்கே சொன்னா என்ன, அங்கே சொன்னா என்ன, எங்கே சொன்னா என்னடா உங்களுக்கு?
ம்.
இல்லை அங்கே செஞ்சிச்சாதான் வந்து ஆறுதல் வந்து முழுமையாக அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு எதனா இருக்குதா? உனக்கு நான் இருக்கிறேன், நீ உனக்கு யாரும் இல்லை கவலைப்படாத, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நீ என்னை வந்து சந்தி சந்தி உனக்கு நான் இல்லை, நான் இது வந்து என்னால் படிக்க முடியல, இல்லை என்னால் ஒரு கல்யாணம் நடத்த முடியலனாலும் எதுக்குனாலும் நான் ஒரு அண்ணனா உன் குடும்பத்தில் ஒரு உறவாக நான் இருக்கிறேன், சாகுற வரையும் இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நான் இருக்கேன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கறது, இறந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, அங்கே கரூர் போய் சொன்னாதான் கிடையாது, அவங்க இருக்க எந்த இடத்துல சொல்லணுன்றத விஷயம் இல்லை, என்ன சொல்லுறோன்றதுதான் விஷயம்.
ஆமா, ஒரே நைட்ல போய் பரபரப்பா பா அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கே போய் விசாரிக்கிறது வந்து ஆமா.
ம் போய் பேருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டு பேருக்குன்னு ஒரு செக்கை கொடுத்துட்டு எல்லாருமே அந்த அக்கௌண்ட்ல காசை போடுங்க, இல்லாட்டினா உங்களுக்கு வந்து பவுன்ஸ் ஆகிடும்னு சொல்றதெல்லாம் அரசியலே கிடையாது. நான் இருக்கேன் உனக்கு கடைசி வரையும் நான் உன் கூட இருப்பேன்னு அவங்க கையை பிடிச்சி அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தாதான் அவங்க வந்து அடுத்து அவங்களோட வாழ்க்கையில நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, நம்ம ஒரு ஒருத்தர் இறந்துட்டோம், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தோம் இழந்துட்டோம், அவர் இருந்தால் நம்ம இந்த கஷ்டத்தை நம்ம இனிமேல் கஷ்டப்பட போறோன்றது பயம் இருக்காது இருக்காது. ஓகே அண்ணன் இருக்காரு, இவர் இருக்காரு, நமக்கு என்ன பிரச்சனாலும் நம்ம நேரடியாக போய் சந்திக்கலாம், அவருக்கு விஷயத்தை தெரியப்படுத்தினா அண்ணன் நிச்சயமா நமக்கு வருவார், உதவி பண்ணுவார், எந்த பிரச்சனைனாலும் எந்த சிக்கல்னாலும் அண்ணன் வந்து நிற்பார் நமக்காக அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கணும். அது இங்கே தான் கொடுக்கணும் அங்கே தான் கொடுக்கணும்னு கிடையாது, அவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த கடமையை அவர் செஞ்சிட்டாரு, செய்கிறாரு, செஞ்சிட்டாரு.